Hello guys, welcome to our channel. So இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா குக் பண்ண போகிறோம். You can use a laptop to pin a recipe. So நீங்கள் ரெசிபி பின் பண்ணுறதுக்கு லேப்டாப் யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டுருக்கீங்க. டே 1, வேலையோட முதல் நாள். 3 ரெசிபி தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே, நம்ம மூணுத்தையுமே பின் பண்ணி வச்சுப்போம், எது வேணாலும் தேவைப்படலாம் இல்லையா? ஓகே ஓகே, நம்ம லேப்டாப்பில் பின் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதெல்லாம் நம்ம வேணுங்கும் போது ரெசிபி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது என்னது? மிக்சியா? இது என்னென்னு தெரில. ஓவன். நம்மளுக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் டைம்லாம் எதுக்கு, டேரெக்டாக களத்தில் இறங்குவோம். ஓகே, ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. என்ன ஆர்டர் வந்திருக்கு? Baked trout. ஓ, மீனா? ஓ, ஃபஸ்ட் ஆர்டரே மீன் சமைக்கணுமா? Okay, take trout 200 gram. Okay, trout எங்கே இருக்குது? ஸோ ஃப்ரிட்ஜில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். ஆ, அது இருக்குது. ஓகே, 1 2. ஓ, ஒரு மீன் போதுமா? சரி, ஓகே, ஒரு மீன் போதுமா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன? ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்துப்போம். ஸோ நம்மளுக்கு இந்த பாத்திரம் வேணாம், நம்ம வந்து பேன் எடுத்துப்போம், கிரில் பேன் எடுத்துப்போம். ஸோ இதில் மீனை போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இதில் மீன் எடுத்து போட்டுப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன போட்டிருக்காங்க? பிளாக் பெப்பர் 5 கிராமா? பிளாக் பெப்பர் 5 கிராமு. எங்கே இருக்குது black pepper? Black pepper 5 gram. Okay, first இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்போம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன? தைம் ட்ரைடு 5 கிராமா? தைம் ட்ரைடு. அப்புறம் வந்து டில் ட்ரைடா? அப்புறம் என்ன? ஓகே, பிளேஸ் ஆனே பேக்கிங் ட்ரே. பேக்கிங் ட்ரேயில் வைக்கணுமா? ஸோ ஃபஸ்ட்டு இது மூணுத்தையும் இதில் போட்டுருவோம். ஓ, மூணுத்துலேயும் 5 5 கிராம் போடணுமா? ஓகே, இதில் 5 கிராமு. ஓகே, ஒன்று போட்டாச்சு. அடுத்தது பிளாக் பெப்பர். நெக்ஸ்ட்டு ட்ரில் ரைடுன்னு போட்டுறீங்க. அப்படின்னா என்னன்னே தெரில, சொல்கிறாங்க, போட்டு வைப்போம். நெக்ஸ்ட் வந்து பிளேஸ் அந்த பேக்கிங் ட்ரேன்னு போட்டுருக்காங்க. எங்கே இருக்குது பேக்கிங் ட்ரே? ஆ, அதோ இருக்குது. இன்னும் எடுக்க முடியல, எடுக்க முடியல, வரமாட்டேங்குது, இன்னும் வரமாட்டேங்குது. ஸோ மீனை கொண்டு வந்து இதில் கொட்டிடுவோம். ஓகே, இப்போ கொட்ட முடியுதுன்னு பார்ப்போம். ஓகே, அழகாக அவ்வளோதான், வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ பேன் ட்ரேவை எடுத்து பார்ப்போம் வருதான்னு. இப்போ நம்ம பேனை ஓரமாக வச்சுட்டு பேக்கிங் ட்ரே எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதான். இதுலையா அதுலையா? சரி, இதுலேயே வைப்போம். எம்மா நேரம் போட்டிருக்கு? 90 செகண்ட்ஸா? ஓகே, 90 செகண்ட்ஸ் வந்து உள்ளே வைக்கணுமா? ஓகே, 90 செகண்ட்ஸுக்கு ஆன் பண்ணு. ஏன் டைமர்லாம் காட்ட மாட்டேங்குது? எப்படி டைம் வைக்கிறது? டைம் எதில் வைக்கிறது? ஓ, இதில் வைக்கணுமா? ஏன்னா டைமர் கூட அதில் கொடுக்க மாட்டேங்களா ஓவனில்? ஸோ இதில் வந்து டைமர் வச்சுருவோம். ஓகே, வச்சாச்சு. ஓ, 90 செகண்ட்னா 1.5 நிமிஷம் இல்லை, மறந்துட்டேன். ஓகே, 1.5 நிமிஷம் வச்சாச்சு. ஓகே, 1.5 நிமிஷத்துக்கு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்குன்னு பாரு. நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்கு? Season with horse radish dried. Horse ரேடிஸா? அது ரேடிஸ் தான் முள்ளங்கி, ஹார்ஸ் ரேடிஸ்னால் என்னன்னு தெரியலையே. சரி, ஹார்ஸ் ரேடிஸ் ஓகே, அதையும் எடுத்து வச்சுப்போம். அப்புறம் இதை சர்வ் பண்ணுறதுக்கு பிளேட் வேணுமா? ஸோ பிளேட் எடுத்து வந்து வச்சுப்போம்.
ஓகே, 90 செகண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ எடுத்து வெளில வச்சுருவோம். இப்போ அனல் பறக்குது பாருங்கள், அப்படி கொதிக்குது. ஓகே, ஏய் இது என்னடா அடிச்சுக்கிட்டே இருக்குது? சரி தூரம் போ. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? டைம், ஐயோ டைம் வேறு போய்கிட்டே இருக்குது. ஏய் நெக்ஸ்ட் ஆர்டரே வந்துருச்சா? ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் என்ன போட்டிருக்கு next? Season with horseradish. So அது ஒரு 5 கிராம் போடணுமா? Okay, next transfer on to plate, serve hot. அவ்வளோதானா? ஓகே, ஸோ நம்ம இப்போ போட வேணாம், ஃபஸ்ட்டு நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் போடுவோம். ஓகே, மீன் எடுக்க முடியல, அப்படியே தான் அந்த பிளேட்டில் போடணுமா? ஆஹா, கீழே விழுந்துட போகுதுடா. இது கீழே விழுந்துச்சுன்னா இம்மா நேரம் செஞ்சது எல்லாம் போச்சு. கரெக்டாக, அப்பா ஜஸ்ட் மிஸ்ரா, கரெக்டாக விழுந்துச்சு. இன்னும் கொஞ்சம் விழுந்தால் கூட அதை விழுந்துருக்கோம். ஸோ இப்போ வந்து அது என்னது, இந்த ஹார்ஸ் ரேடிஷ், அதை வந்து ஒரு 5 கிராம் போடணும். ஆஹா, 6 கிராம் போட்டேனா? சரி பரவாயில்ல, என்ன எல்லாத்தையும் சொன்ன மாதிரியே செஞ்சா. ஓகே, இப்போ டெலிவரி பண்ணிட வேண்டியதான். ஓகே, இப்போ என்ன பண்ணோம்? Take a photo, serve. Okay, baked trout. இந்தாங்க சார் உங்கள் ஆர்டர். வாவ், டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்ததா? டேஸ்ட்டுக்கு 3 ஸ்டாரா? ரியலி ஓவரால் ஸ்கோர் வந்து 2.5 ஸ்டார். டேஸ்ட்டுக்கு வந்து 3 ஸ்டார் போட்டிருக்காங்க, ஓவரால் ஸ்கோர் வந்து 2.5 கொடுத்துருக்காங்க. பரவாயில்லையே. ஓ, அந்த லெமன் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று கீழே போட்டிருக்காங்க, அது ரெசிபி தான் போல இருக்குங்க, நம்ம அதை செய்யலை. பரவாயில்ல, பெர்ஃபெக்ட்னு போட்டுருக்கேன். பரவாயில்லையே, 2.5 ஸ்டார் வாங்கிட்டோமே sir. 2.5 star hotel. Okay, next என்ன? நெக்ஸ்ட் ஆர்டர் என்னடா? நெக்ஸ்ட் ஆர்டர் எப்படி பார்க்குறது? நெக்ஸ்ட் ஆர்டர் என்ன? டொமேட்டோ சூப். ஓ, டைம் ஓடிக்கிட்டு இருக்கா? ஐயோ, டைம் ஓடிக்கிட்டு இருக்கா? இதுக்கு என்னென்ன வேணும்? சிக்கன் பிராத் 700 ml. So அது எங்கே இருக்குது? இது வந்து சோர் க்ரீம்னு போட்டிருக்கேன், அது இருக்குது. ஓகே, எடுத்து வந்து எல்லாத்தையும் வச்சுப்போம். நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு 12 கிராமு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துப்போம். ஸோ இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா 700 ml ஊற்றணும். ஸோ இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ கரெக்டாக 700 ml ஊற்றணும். சரி, 743 ml வந்துருச்சு. சரி பரவாயில்ல. நெக்ஸ்ட் வந்து சால்ட்டு வந்து 12 கிராம் போடணுமா?
ஓகே, அப்புறம் என்ன போட்டிருக்கு? அப்புறம் black pepper 12 gram. Black pepper 12 gram போட்டாச்சு. அப்புறம் கெயின் பெப்பர் வந்து 6 கிராமா? ஓகே, கெயின் பெப்பர் 6 கிராம் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட்டு வந்து 960 கிராம் தக்காளி. ஓகே, 960 கிராம்னா எத்தனை தக்காளின்னு தெரியலையே. ஒரு தக்காளி வந்து எவ்வளோ? 120 கிராமா? ஓகே, ஒரு தக்காளி 120 கிராமு. அப்போ 960னா வந்து 8 தக்காளியா? ஆமாம், 8 தக்காளி தான் நினைக்கிறேன். ஸோ மொத்தம் 8 தக்காளி, 8 தக்காளி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம். 120 கிராம்னா ஒரு வெங்காயம் தான். ஓகே, ஒரு வெங்காயம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு வந்து boil for 60 seconds. So 1 மினிட்டுக்கு வந்து பாயில் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அடுப்பில் கொண்டு போய் வைப்போம். ஓகே, என்னடா அங்கே வைக்கிறேன், நடுவில் வைடா. ஓகே, கரெக்டாக ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு டைமர் வைங்க. எங்கே டைமரு? அதான் தூக்கி போட்டோமே. எங்கடா இங்கேருந்து டைமர் காணோம்? இங்கே இருக்குது. கரெக்டாக 1 மினிட்டு 60 செகண்ட். ஓகே, குக் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? பிளெண்ட் பண்ணணுமா? பிளெண்டுன்னு போட்டிருக்கு. டைம் முடிஞ்சோன்னே தான் பிளெண்ட் பண்ணணும். ஓகே, பிளெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோன்னா ஆட் சோர் க்ரீம் 150 ml cream add பண்ணணுமா? ஸோ சோர் க்ரீம் இங்கே தான், இங்கே பார்த்தோம் ஃப்ரிட்ஜில். இங்கே இருக்குது. ஓகே, 150 ml போதுமா? ஓகே, 150 ml cream. ஐயோ, ஓகே, 170. ஐயோ, கீழே வேறு ஊற்றிட்டா, என்னடா இது? சரி, ஓகே, போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து pour the liquid 300 ml into a deep plate, serve hot. Okay, deep பிளேட்டில் தான் ஊற்றி கொடுக்கணுமா? ஏன் சாதாரண பிளேட்டில் கொடுத்தா திங்க மாட்டானா? என்னடா இது கதையாக இருக்குது. ஸோ இதில் ஊற்றி அப்படியே நக்கு வாங்கி போல நாய் மாரி. ஐயோ, சரி. ஓகே, இதில் 300 ml இப்போ ஊற்றணுமா? ஏ, அடுப்பு இவ்வளோ நேரம் எரிஞ்சிக்கிட்டே இருக்காடா. அட கடவுளே, ஆஃப் பண்ணவே இல்லைங்க அடுப்பை. 60 செகண்டில் ஆஃப் பண்ண வேண்டியதை. அட கடவுளே. ஸோ கரெக்டாக 300 ml ஊற்றணுமா? இல்லைன்னா வழிஞ்சிடும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஊற்றுறான். ஐயோ, 450 ml கீழே வேறு ஊற்றிச்சே. ஐயோ ஐயோ, 300 ml தான் ஊற்றுனா 400 ml ஊற்றிட்டேன். ஓ, எல்லாம் ஓ, இதில் எவ்வளோ குக் ஆயிருக்குன்னு போட்டுருங்க. ஏன்னா எல்லாமே கம்மியாக காட்டுது. கரெக்டாக தான் போட்டிருக்கோமா? சரி, கொஞ்சோண்டு இதில் ஊற்றிடுவோமா? சிங்கில் கொஞ்சம் ஊற்றிடுவோம். சிங்கில் வந்து ஊற்ற முடியல, கழுவுற மாதிரி தான் காட்டுது. ஐயோ, வேஸ்ட்டாக போட போகுது. சரி, இதை கொஞ்சம் நான் அதிலே ஊற்றிடுவோம். ஐயோ, சரி, ஏதோ ஏதோ 300 ml தானே செய்ய சொன்னாங்க, கொடு, ரெடியே கொடு போ. ஓகே, இந்தாங்க சார் நீங்கள் கேட்ட ஆர்டர், டொமேட்டோ சூப் இந்தாங்க. ஐயோ, ஒரு ஸ்டாரா? ஃபஸ்ட் ஆர்டரில் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு 2.5 ஸ்டார் கொடுத்தானா, அவ்வளோதான், நம்மளோட ஃபேம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. We are no longer taking orders today. Finish what you started and get ready tomorrow. So இன்றைக்கி நம்ம வேலை முடிஞ்சிச்சான். ஸோ நாளைக்கு வர சொல்கிறான். ஸோ நாளைக்கு வந்து நம்ம செய்வோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவோமா? நம்மளே க்ளீன் பண்ணி வச்சுருவோம். சிங்கில் ஊற்ற முடியல, வழிஞ்சு தான் ஊற்றுது. கீழே தான். ஐயோ, கீழே வந்துச்சா? எல்லாத்தையும் போட்டு இங்கே பாருங்கள், இடம் என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்க. போடு, அப்படியே வச்சுட்டு போய்டுவோம். எது க்ளீன் பண்ணிட்டு எவனாவத்த க்ளீன் பண்ண வந்து. ஓகே, நம்ம நாளைக்கு சந்திப்போம். ஐயோ, அடுப்பு வேறு எரிஞ்சிக்கிட்டே இருக்கா, அதையும் ஆஃப் பண்ணலையா? ஸோ ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கேம் பிளே வீடியோஸ்லாம் பிடிக்கும்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.